Lack of clemency அல்லது மன்னித்து விட வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதது, மன்னிக்கும் விருப்பம் இல்லாதது, lack of clemency. தவறு நடக்கும்போது மன்னித்து விட வேண்டும் என்ற குணம் வளர்க்கப்படாத ஒரு சுபாவம், lack of clemency. இதை உங்களுக்கு நான் ஒரு சின்ன சம்பவத்தில் காண்பிக்கிறேன். தயவுசெய்து நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பாருங்க. 14:7. அவன் சொல்லுகிறான், அவன் போய் அந்த பெண்ணோடு பேசினான். சாரி, மன்னித்துக் கொள்ளுங்க. Is it 14:7 or is it 15:7? Maybe I'm wrong. Maybe it is 15:7. Maybe I'm wrong. 15:7. அப்பொழுது சிம்சோன் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்படி செய்தபடியால் நான் உங்கள் கையிலே பழி வாங்கினால் ஒழிய இளைப்பாறேன் என்று சொல்லி, அடுத்த வசனம், அவர்களை சின்ன பின்னமாய் சங்காரம் பண்ணி பின்பு போய் ஏத்தாம் ஊர் கன்மலை சந்திலே குடியிருந்தான். 10ஆம் வசனம் பாருங்க. 10ஆம் வசனம், நீங்கள் எங்களுக்கு விரோதமாய் வந்தது என்ன என்று யூதா மனுஷர் கேட்டதற்கு அவர்கள், சிம்சோன் எங்களுக்கு செய்தது போல நாங்களும் அவனுக்கு செய்யும்படி அவனை கட்டுகிறதற்காக வந்தோம் என்றார்கள். 11ஆம் வசனத்துல இவங்க கேட்கிறாங்க, யூதாவில் இருக்கிற 3000 பேர் இவன்கிட்ட போய் கேட்கிறாங்க, பெலிஸ்தியர் நம்மை ஆளுகிறார்கள் என்று தெரியாதா? பின்ன ஏன் எங்களுக்கு இப்படி செய்தா என்று சிம்சோனிடத்தில் சொன்னார்கள். அதற்கு அவன், அவர்கள் எனக்கு செய்தபடியே நானும் அவர்களுக்கு செய்தேன். இவருடைய குணம் எங்க வருது பாருங்க. அதாவது எப்படின்னா, லேக் ஆஃப் கிளெமென்சி. தவறு நடந்துச்சு, அந்த தவறை மன்னிக்கணும், விட்டுறணும், போட்டோம் அப்படின்னு கிடையாது. நீ என்ன செஞ்சியோ பழிக்கு பழி தீக்காம நான் ஓய மாட்டேன். இந்த குணம் இருக்கு பாருங்க, நம்முடைய குடும்பத்துல நம்மளை நிம்மதியா வாழவே விடாது. அதாவது இந்த did for date, மன்னிப்புன்றதுக்கே இடம் கிடையாது. No deliverance. தவறு செஞ்சிட்டாங்களா அவ்வளவுதான், அதையே திரும்ப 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 அவங்களுக்கு நான் I want to give back. நீ ஒரு முறை என்னை ஹர்ட் பண்ண, என் வாழ்நாளெல்லாம் உன்னை திரும்ப ஹர்ட் பண்ணுவேன். நீ ஒரு முறை எனக்கு இந்த மாதிரி தப்பு பண்ண, நான் வாழ்நாளெல்லாம் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். இது என்னன்னா அந்த பழிக்கு பழி வாங்கும் சுபாவம். வேதம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறது? பழிக்கு பழி வாங்குறது நம்முடையது கிடையாது. யாருடையது? கர்த்தருடையது. அது என்னிடத்துல விட்டுரு, நான் பழி செய்வேன், பழி வாங்குதல் எனக்குரியது, நான் நியாயம் செய்வேன், நான் பதில் செய்வேன், நீ செய்யாத. குடும்பம் நடத்துறவங்களுக்கு இருக்கக்கூடாத ஒரு கெட்ட சுபாவம் இது. இந்த சுபாவம் மாத்திரம் நம்முடைய வீடுகளுக்குள்ள வந்துருச்சுன்னா சிம்சோன் முடிவு தான் நம்ம முடிவு.
நீ என்ன எனக்கு செய்தியோ அதை நான் செய்வேன். ஆனா வேதம் எனக்கு சொல்லுது, இல்ல, தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் உங்கள் தப்பிதங்களை என்ன பண்ணுங்க, மன்னிங்க. எத்தனை முறை மன்னிக்கணும்னு கேட்டாங்க. 7 70 முறை. அப்படின்னா 490 முறைன்னு அர்த்தமா? இல்ல, முடிவில்லாத முறை. There is no end to it. மன்னித்து கொண்டே இரு, பழிக்கு பழி செய்யாதப்பா. அதான் காந்தி சொன்னாராம், an eye for an eye will make the whole world blind. பழிக்கு பழி, நம்ம வந்து கண்ணுக்கு கண்ணுன்னு நம்ம நியாயம் பேசி அதே படி கண்ணுக்கு கண்ணு நம்ம பழி தீர்த்துக்கிட்டே இருந்தோம்னா உலகம் முழுசும் எல்லாரும் குருடா போயிடுவாங்களாம். உண்மைதானே அது? இயேசு நமக்கு சொல்லி கொடுத்தது, கன்னத்தில் அரைஞ்சா மற்ற ரெண்டு கன்னத்துலையும் அரையாம விட்டுறாதுன்னு சொல்லி கொடுத்தாரு. என்ன சொல்லி கொடுத்தாரு? மறுகணத்தை காட்டுனாரு. அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, பழிக்கு பழிலாம் வாங்காத. அவன் ஒன்று அரைஞ்சானா ரெண்டு அரையாம விட மாட்டேன். பேசுறது, செய்கிற செய்கைகள், கொடுக்கிற தண்டனைகள், பின் விளைவுகள் எல்லாத்தையும் இந்த கிளெமென்சி, லேக் ஆஃப் கிளெமென்சி. இது வந்து சில பேருடைய ப்ராப்ளம் என்னன்னு சொன்னா, some of the husbands and wives நான் பேசும்போது நான் கண்டுபிடிச்ச ஒரு காரியம் என்ன, they have not been forgiven and therefore they don't know how to forgive. அவர்களை வந்து அவங்க செய்த தப்புகளை வந்து அவங்க பெற்றோர், அவங்க உடன் பிறந்தவர்கள், அவங்க குடும்பத்துல மன்னிச்சு அவங்களுக்கு பழக்கம் இல்லை. அவங்க மன்னிப்பை பெறாததுனால அவங்களுக்கு மன்னிக்கிற பழக்கம் இல்லாம போயிட்டாங்க. அவங்க வளர்ந்த வீடுகளில் வந்து எல்லாமே பழிக்கு பழி. அவங்க அப்பா அம்மா அப்படி செய்வாங்க, அதை பார்த்துட்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படிதான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நம்முடைய முன்னுதாரணம் வந்து நம்முடைய பெற்றோர் இல்லை, இயேசுவே நம்முடைய முன்னுதாரணம். அவர் பழிக்கு பழி வாங்கல. தீமை செய்தவனு கூட என்ன செய்தார்? நன்மை செய்தார். நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நன்மை செய்யாவிட்டால் பாவம் உன் வாசற்படியிலே படுத்து கிடக்கும்னு போட்டிருக்கு. நம்முடைய குடும்பங்கள் இதுல இருந்து தப்பிக்க வேண்டியது அவசியம். சிம்சோனை போல அவன் எனக்கு செய்தான், அவனுக்கு செய்யாம விடுவேனா, செஞ்சு தீருவேன்ற குணம் நமக்குள்ளே இருக்குமானால் கர்த்தர் நமக்கு விடுதலை தருவாரா? கடைசியாக நான்காவது, சிம்சோனுடைய வாழ்க்கையில நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அல்லது நம்ம கவனிக்கிற நான்காவது ஒரு முக்கியமான ஃப்ளா அவன் லைஃப்ல, நியாயாதிபதிகள் 4ஆம் அதிகாரம் 5 முதல் 6 நீங்க வாசிக்கும் போது அங்கே வந்து இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். சிம்சோன் அப்படி பக்க வழியாய் போகும்போது அங்கே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிராய் வருகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் வந்தார். சொந்த கையினால அந்த சிங்கத்தை கிழித்து போட்டான். ஆஸ் if அது ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை போல கிழிச்சு போட்டான். ஆனால் 6ஆம் வசனம் கடைசி வார்த்தை நமக்கு சொல்லுகிறது, தான் செய்ததை தன் தாய் தகப்பனுக்கு என்ன பண்ணல, அறிவிக்கவில்லை. சரி, இது வந்து என்னன்னா, இவன் வந்து இப்போ ஒரு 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 மிருகத்தை கொன்னுட்டான். அப்போ பிணத்தை தொட்டிருக்கான். நெசரைய விரதம் வந்து அங்க வந்து தீட்டுப்படுது. இதை வந்து அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அவனை கொண்டு போய் ஆசாரியன்ட்ட கொண்டு போய் அவன் தலையை சிரைத்து அவனுக்கு திரும்ப வந்து அவனை நசரேய விரதத்தை புதுப்பிக்க வேண்டியது அவசியம். ஆனால் இந்த பிரச்சனைலாம் வரும்னு சொல்லிட்டு இவன் அப்படியே மறைச்சிட்டான். அப்பா அம்மாட்ட சொல்லாமலே நான் ஒரு செத்த பிணத்தை தொட்டு வந்திருக்கிறேன்லாம் சொல்லலை. அடுத்தது திரும்ப வரும்போது 8ஆம் வசனத்திலிருந்து படித்தீங்கன்னா, திரும்ப வரும்போது அதே செத்த பிணத்து வாயில் என்ன இருந்துச்சு? தேன் கூடு இருந்துச்சு. இவன் என்ன செய்கிறான்னா, 9ஆம் வசனத்துல அதுல கொஞ்சத்தை எடுத்து அவன் சாப்பிட்டானா, சாப்பிட்டு கொண்டே வந்து அவங்க அப்பா அம்மாட்டே அந்த தேனை கொடுக்கிறான். தான் தேனை, கடைசி வாக்கியம், சிங்கத்தின் உடலிலே எடுத்ததை அவர்களுக்கு. அப்ப இது வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு ப்ராப்ளம் அவன்கிட்ட இருக்கு. அது என்ன தெரியுமா? நாலாவது, த லேக் ஆஃப் டைரக்ட்னஸ். அவன் வாழ்க்கையில ஒரு வெளிப்படைத்தன்மை அப்படின்றதே இல்லை. வெளிப்படைத்தன்மை இல்லாத ஒரு மனுஷனா இவனை நீங்க பார்க்கலாம். I think this is a major flaw with many people. உண்மையை நடந்ததை நடந்த மாதிரி சொல்லவே மாட்டாங்க. சில பேர் என்ன சொல்லணும், உனக்கு தேவையில்லைன்னுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற பேச்சு இல்லை இது, உனக்கு தேவையில்லை, உனக்கு அவசியம் இல்லை, அதனால உனக்கு சொல்லலை அப்படின்வாங்க. சில பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன், உனக்கு எல்லாம் சொல்லணும் அவசியமே கிடையாது, எதுக்கு எல்லாம் சொல்லணும், ஏன் சும்மா எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்க, எல்லாம் சொல்லணும் அவசியம் இல்லையே அப்படின்வாங்க. சில பேர் உண்மையை சொல்றது வந்து ஏதோ தங்களோட கௌரவத்துக்கே குறைச்சல்ன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. உண்மை பேசாம பொய் பேசுறது வந்து ஒரு தப்புனே நினைக்க மாட்டாங்க சில பேர். அதெல்லாம் ஒரு பெரிய தப்பே கிடையாது. இதுல என்ன இருக்கு, அவங்கவுங்க என்னென்னமோ பொய்லாம் சொல்றாங்க, நான் என்ன அவ்வளோவா பெருசா சொன்னேன், இது ஜஸ்ட் தேன் மேட்டர் தான் இது அப்படின்னு சில மேட்டர்னு சொல்லிட்டே இருப்பாங்க. பாருங்க, மேட்டர் வேற மாதிரி மேட்டரா போயிடும் கடைசியில். இதெல்லாம் சின்ன மேட்ரு. நம்ம சென்னையில் ஒரு பாஷை வரும், சப்பா மேட்டர்னுவாங்க. நம்ம சென்னை பாஷையில் சில பேர் சொல்றது சப்பா மேட்ரு, இதுக்கெல்லாம் நீ பெரிய இது பண்ணிக்கிற அப்படின்னு. அது சின்ன மேட்ரோ பெரிய மேட்ரோ, கணவன் மனைவிக்குள்ள என்ன வரக்கூடாது, ஒளிவு மாதிரி வரக்கூடாது. அது சில பேருக்கு ஒரு அது வழக்கமாக பழக்கமாக மாறிடுச்சு. நீங்க வந்து தயவுசெய்து நான் சொல்றேன், உங்க குடும்பம் வந்து வெற்றி உள்ள குடும்பமாய் மாற வேண்டுமானால் இந்த ஒளிச்சு மறைக்கிற பழக்கத்திலிருந்து நீங்க முதல்ல வெளியே வந்துடணும். நான் வந்து கவுன்சிலிங்ல கூட சொல்லுவேன், ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்ல சொல்லுவேன், நிறைய இன்றைக்கு தம்பதிகள் எப்படி வாழ்றாங்கன்னு கேட்டா, பாரு நமக்கு நடுவில் இங்க ஒரு லைன் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத ஒரு லைனை வரைஞ்சிருக்கேன். இந்த கோட்டை தாண்டி நான் வந்து உன் விஷயத்துல தலையிட மாட்டேன், இந்த கோட்டை தாண்டி நீ என் விஷயத்துல தலையிடாத. நான் உன்னை தொந்தரவு பண்றது இல்லைல்ல, நீ என்ன தொந்தரவு பண்ணாத. நான் உன்னை ஏதாவது கேட்கறேன்னா நீ என்ன கேட்காத. இந்த மாதிரி நிறைய பேர் இன்விசிபிள் லைன் வரைஞ்சி வச்சிருக்காங்க. என் விஷயத்துல நான் தலையிடாது.
எவ்வளோங்க இந்த மாதம் எவ்வளோ சம்பளம் வந்துச்சு? நான் உன்னை கேட்டேனா? உனக்கு எவ்வளோ சம்பளம் வந்துச்சு நான் கேட்டேன். நீ எதுக்கு சும்மா சும்மா என்ன கேட்டுனே இருக்க எவ்வளோ சம்பளம் வந்துச்சுன்னு? கேட்காத, கேட்கக்கூடாது. எவ்வளோ வேணால் சம்பாதிப்பேன். எவ்வளோங்க கடன் இருக்கு, அது நீ கட்ட போற? உங்கள் அப்பா கட்ட போறாரா? உங்கள் மாமா கட்ட போறாரா? உங்கள் சித்தப்பா கட்ட போறாரா? வாய முடின்னு சும்மா இரு. இதுதான் பதில். எதை கேட்டாலும் ஆன்சர் வந்து ஆம்பிகுவஸாக இருக்கும். எதுக்குமே ஒரு தெளிவான ஒரு விளக்கமே கிடைக்காது, பதிலே இருக்காது. அதனால ஒய்ஃப்ட்ட போய் நீங்கள் ஹஸ்பண்ட் பற்றி கேட்டீங்கன்னா, தெரிலங்க அவருக்கு தான் எல்லாம் தெரியும்னுவாங்க. ஹஸ்பண்ட்டை போய் தெரிலங்க அவங்ககிட்ட கேட்டாலே பிரச்சனை ஆயிடுது, அதனால கேட்கறதே கிடையாதுங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே வீட்டுக்குள்ள குடும்பம் நடத்துறாங்க, ஆனா ரெண்டு பேருமே அந்நியர்கள் போல வாழ்றாங்க. சில பேருக்கு என்ன பயம்னா சொன்னா பிரச்சனை வந்துரும்னு. அதனால இதை மறைக்கிறதுக்கு அதை மறைச்சு, அதை மறைக்கிறதுக்கு அதை மறைச்சு, அதை மறைக்கிறதுக்கு அதை மறைச்சு. ஒரு பெட்டின்னு ஒன்று இருக்கும், ஏதோ ஒரு பெட்டி மதுரையில் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பொம்மைன்னு ஏதோ சொல்லுவாங்க. இல்லை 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 இல்லை, தலையாட்டுற பொம்மை கிடையாது இது. அதாவது ஒரு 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 பொம்மைக்குள்ள இன்னொரு பொம்மை, ஒரு பொம்மைக்குள்ள அது என்ன பொம்மைமா, அது ஏதோ ஒரு பொம்மை இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுவாங்க. அப்படியே போனீங்கன்னா உள்ள ஒரு சின்ன பொம்மை இருக்கும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பெரிய பொம்மை இருக்கும், ஆனால் அதுக்கு பல லேயர் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பொம்மை உள்ள வச்சிருக்காங்க. எதுக்கு திறப்பானே, இதான் பொம்மை. ஆனால் உள்ள 100 பொம்மை இருக்கும், அந்த விஷயமே வெளியே வராது. தகப்பன் தாய்க்கு சொல்லாதவன் எப்படிங்க மனைவிட்ட சொல்லுவான்? இது எப்ப பிரச்சனைனா அப்பத்திலிருந்தே பிரச்சனை. அப்பா அம்மாட்டே இந்த ஒளிவு மறைவு பொய் பித்தலாட்டம் இது அப்படியே பண்ணி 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 பழகிட்டதுனால அப்படியே வளர்ந்தா கூட இது அப்படியே தொடர் கதையா தொடர். அதுக்கு நீங்க ஒரு பிரேக்கேஜ் கொடுக்கணும் கண்டிப்பா. You have to break this link somewhere. And I tell you, family is the best place. நீங்க இப்படியே தொடர்ந்து வாழாதீங்க, இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஆபத்து. இதனால தலை அப்படின்னு அப்படியே சுத்திரும், இது நமக்கு தெரியாது, நமக்கே தெரியல. சில காரியங்களை வந்து நம்ம ரொம்ப மறைச்சு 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 அப்புறமா கடைசியில மொத்தமா வெடிக்கும் போது ஊருக்கே தெரிஞ்சிடும். சிம்சோனுடைய எத்தனை கதை யாருக்கெல்லாம் அப்பா அம்மாவுக்கு எப்படி தெரிஞ்சது எனக்கு தெரியாது. பட் இவர் மறைச்ச கதை எல்லாம் ஒரு நாள் என்ன பண்ணுச்சுன்னா 3000 பேர் முன்னால இவர் கதை வெளியே வந்துச்சு. கடைசியில கட்டிடமே தலைமையில விழுந்தது, நேஷனல் நியூஸா மாறிச்சு. Better live a transparent life. Stop hiding, stop hiding, it's not worth it. அந்த ஹைட் பண்ற சுபாவம் இருந்தா தயவுசெய்து அதை பிரேக் பண்ணுங்க, பிரேக் பண்ணுங்க.
எந்த காரியமாக இருந்தாலும் வெளிப்படையா இருங்க, மனம் திறந்து பேசுங்க. சின்ன காரியம். சில பேர் என்னுடைய ஒரு அவங்களுடைய என்னன்னா, அவங்களுடைய சொல்ற நோட்டீஸாக்கு என்னன்னு சொன்னா, என் ஒய்ஃபுக்கு இதெல்லாம் புரியவே புரியாது, அவங்கள்ட்ட பேசினா ஒன்றும் புரியாது, அதனால சொல்றது இல்லை, புரிஞ்சா மட்டும் சொல்லிட போற மாதிரி இல்லையா? புரியலைன்னா என்னங்க, சொல்ல வேண்டியது உங்க கடமை, சொல்லுங்க. புரியுதோ புரியலோ அது அவங்க டிசைட் பண்ணிட்டோம். You tell what you gonna do. பண விஷயங்கள்ல, பழக்க வழக்கங்கள்ல, போக்குவரத்துல எல்லாவற்றையும் வெளிப்படையா இருங்க. சில பேர் என்னன்னா ரொம்ப பிரச்சனை அவங்களுக்கு, எப்போ பிரச்சனை அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, ஒரே நேரத்தில் வந்து 4 இடத்துல வேற வேற மாதிரி ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாங்க. அப்பா அம்மாட்ட பேசிட்டேன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு வாரம் சொல்லிடாதீங்கன்னுவாங்க. அங்கே ஒரு கியூபிக்கல் ஒன்று கிரியேட் ஆயிடுச்சா, அப்போ இவங்க பேசி இருக்கும் போது கணவன் தான் கப்பு நம்ம ஆயிடுவாங்க. எப்படி இருக்கீங்க, எப்போ வந்தீங்க, டக்குன்னு மாற்றுவாங்க, அப்படியே டாப்பிக்கை மாற்றுவாங்க. இவர் பார்ப்பார், என்னடா ரொம்ப வேற சிரிச்சிங்கன்னா தான் டக்குன்னு மாற்றிட்டாங்க பேச்சான்னு. சில பேர் கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க, சில பேர் இப்படியே தான் இது அப்பத்துலேருந்து கல்யாணம் கட்ட காலத்துலேருந்து இதே தான், இதோ குசு குசு குசுன்னு பேசுவாங்க, நம்ம வந்தோடனே மாற்றிக்கிடுவாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கியூபிக்குள் இருக்கும், அடுத்த கியூபிக்குள் வந்து ஆஃபீஸில் இருக்கும். என் ஒய்ஃப் ஃபோன் பண்ணால் சொல்லிடாதீங்க, ஹஸ்பண்ட் கேட்டால் நான் இல்லைன்னு சொல்லிடுங்க. அங்கே ஒரு அலிபாபா அந்த 40 தீவ்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கும்பல் அங்கே ஒன்று இருக்கும். நீ என்னை காட்டி கொடுக்காத, நான் உன்னை காட்டி கொடுக்க மாட்டேன், நீ என்னை காட்டி கொடுத்தா உன்னை பற்றி உன் ஒய்ஃப்ட்ட போட்டு கொடுத்துருவேன், கேர்ஃபுல்லாக இருன்னு அங்கே மிரட்ட வேண்டியது. அவனுங்க எல்லாம் ஒரு அலிபாபா 40 திருடர்கள் மாதிரி அங்கே ஒரு கும்பல், திருட்டு கும்பல் ஒன்று இருக்கும். இப்படி ஒவ்வொரு இடமா ஒரு சர்க்கிளை கிரியேட் பண்ணிட்டே வர்றது. மறைக்கிற பழக்கம் குடும்பத்துக்கு நல்லது இல்லை. சிம்சோன் ஒரு வாலிப பையன் மட்டும் நினைச்சிடாதீங்க, ஒரு குடும்பஸ்தன். அன்றைக்கு அப்பா அம்மாட்ட போய் நடந்ததை நடக்கலன்றது, தன்னுடைய வாழ்க்கையில் அவன் அனுபவிச்சது எல்லாத்தையும் ஒண்ணுமே சொல்லாம மறைக்கிறது, கடைசியில் அப்பா அம்மாக்கே எடுத்து கொடுத்தான் பாருங்க. எப்படிப்பட்ட ஆளா இருப்பாங்க, எஸ்கலேட் ஆயிடும். அது வந்து நம்மளை விடாது பாருங்க. பாவம் மட்டும் சின்னதா ஆரம்பிக்கும், அப்படியே என்ன ஆயிடும், விட்டிங்கன்னா வளர்ந்துரும் இல்லையா? இவனும் தீட்டுப்பட்டு அப்பா அம்மாவையும் தீட்டுப்படுத்தி என்ன பரிதாபம். அப்பா வந்து இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது சொல்லுவாங்க, இவன் அன்னைக்கே தான் செய்த தவிர இவன் வந்து ஒழுங்கா அவங்க அப்பா அம்மாட்ட இவன் கன்ஃபஸ் பண்ணி, நான் தப்பு பண்ணிட்டேன் டேடி, இந்த மாதிரி நான் ஒரு சிங்கத்தை கொன்னுட்டேன், அல்லது டேடி அன்னைக்கு நான் கொன்னேன் உங்களுக்கு சொல்லலை, இப்போ தான் தேன் இருந்துச்சு அதை கொஞ்சம் சாப்பிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க டேடி அப்படின்னு வந்து அவன் மன்னிப்பு கேட்டிருந்தா ஆசாரியன் வந்து அவன் தலையை ஷேவ் பண்ணியிருப்பான். ஆனா இவன் மறைச்சு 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 கடைசியில தெலைலாள் மடியில போய், சத்ரு மடியில போய் பெலிஸ்தியர் ஷேவ் பண்ணாங்க. இவர் தூங்கும் போதே ஷேவ் பண்ணியிருக்காங்க.
என்ன ஒரு பரிதாபம்! கடைசியில் அது எவ்வளவு பெரிய ஆபத்துல கொண்டு விட்டுருச்சு. Are we struggling with some habits that have come along with us even from our young age? சின்ன வயசுலேருந்து சில பிரச்சனைகள் நம்மோடு தொன்று தொட்டு வந்திருக்கிறதா? இன்றைக்கு உடைக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. எழும்பி நிற்கலாமா? இந்த செய்தி யாரையும் ஜட்ஜ் பண்றதுக்கான ஒரு செய்தி இல்லை, யாரையும் நியாயம் தீர்த்து அவர்களை குற்ற உணர்வை உண்டாக்கும்படியான செய்தி இல்லை. பட் ஒவ்வொருவரையும் நிதானிக்க வைக்க வேண்டிய ஒரு செய்தி. என் இளவயதின் பாவங்களை விட்டு நான் மனம் திரும்பாமல், அதிலிருந்து விடுதலை பெறாமல், அதில் மூழ்கி கொண்டிருக்கிற ஒரு நிலையில நான் இருக்கிறேனா? அதோடே நான் இன்னும் போராடிக்கிட்டே இருக்கிறேனா? ஆண்டவரே, எனக்கு கிருபை தாங்கப்பா. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை நமக்கு மன்னித்து நம்மை விடுதலையாக்க தேவன் உண்மை உள்ளவர். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க. பாருங்க, இந்த தவறுகள்ல நம்ம தொடரும் போது பாதிக்கப்படுறது நம்ம மட்டும் இல்ல, சில வேளையில தவறே செய்யாத இன்னசென்ட்டான நம்முடைய பார்ட்னர், நம்முடைய பிள்ளைங்க, நம்முடைய ஃபேமிலி கூட பாதிக்கப்பட முடியும். அன்னைக்கு இந்த பையன் மறைச்சு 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 இவன் தீட்டுப்பட்டது மாத்திரம் இல்ல, பிறந்ததுல இருந்து ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு திராட்சை ரசம் கூட குடிக்க மாட்டேன்னு தன்னையே பரிசுத்தமா வச்சுக்கிட்டு அம்மாட்டே என்ன பண்ணிட்டான், போய் தேனை கொடுத்து அவங்களையும் என்ன பண்ணிட்டான், கெடுத்துட்டான் இல்லையா? It's gonna spoil relationships. It's gonna spoil households. It's gonna spoil our children. நாம செய்ததுக்கு நிறைய பேர் விலை கொடுக்க வேண்டியதா இருக்கலாம். But today is the day to commit our life to God. ஆண்டவரே, என்ன நீங்க சீர்படுத்துங்க என்று கர்த்தர்ட்ட நம்ம திரும்ப வேண்டிய நேரம். காலையிலிருந்து கர்த்தர் நம்மோடு பேசுறாரு. ஒருவேளை நான் பேசின அந்த 4 காரியங்கள் உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை சந்தோஷமா இருக்கணும்னு வைத்த அந்த குடும்ப உறவுகளை கசப்பாக மாற்றியிருக்கலாம். ஏன்னா ஒரு செத்த ஈ பரிமள தைலக்காரனுடைய தைலத்தை என்ன செய்யும்? சில பேர் ஒருவேளை இந்த அடமண்ட் ஸ்பிரிட் இருக்கிறதுனால உங்க ஃபேமிலியில சந்தோஷமே இல்லாம போயிடுச்சு. அந்த பிடிவாதம். சில பேருடைய லைஃப்ல ஒருவேளை அந்த கட்டுப்பாடுகளை மீறி மீறி வாழ்ந்து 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 நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம நீங்களும் சந்தோஷமா இல்லை, உங்களுடைய தம்பதியும் சந்தோஷமா இல்லை, நீங்களும் சந்தோஷமா இல்லை, உங்க துணையை நீங்க சந்தோஷப்படுத்த முடியல. ஏன்னா இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு. மறைஞ்சு ஒளிஞ்சு ஒழுக்கமற்ற வாழ்க்கைக்கு உங்களை நீங்க விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து you have lost your joy, you are just not making the other person happy.
அவங்களையும் விடாய்த்து போக வச்சிருக்கீங்க. மூன்றாவது லேக் ஆஃப் கிளெமென்சி, மன்னிக்கிற சுபாவம் இல்லாமல் பழிக்கு பழி தீர்க்கிற அந்த சுபாவத்தினால ப்ராபப்ளி உங்க ஃபேமிலி வந்து அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. இந்த பிரேக்ஸ் எல்லாம் ஜாம் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? அந்த மாதிரி சில பேருடைய வாழ்க்கையில வந்து பாவங்களை மன்னித்து கோபங்களை விட்டு வெளியே வந்து சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக நம்முடைய எரிச்சலை தணிச்சிருந்தோம்னா எவ்வளவோ சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனா ஒரு சம்பவத்துல நிறைய பேருடைய வாழ்க்கையை சாபகரமா மாறிடுச்சு, சந்தோஷமே இல்லாம போயிடுச்சு. இன்றைக்கு ஆண்டவர் நம்மை மாற்றுவாராக. நான்காவது லேக் ஆஃப் டைரக்ட்னஸ். என் வாழ்க்கையில எதுவுமே வெளிப்படையா பேசுறது இல்லை, மறைச்சு ஒளிச்சு பொய் சொல்லி ஏமாத்தி இல்லாததை இருக்கிற மாதிரி இருக்கிறத இல்லாதது போல வேஷம் போட்டு நாடகம் போட்டே லைஃபை வாழ்ந்துட்டு இருக்கேன். போறதையும் பத்தி சொல்றது இல்லை, வரதை பத்தியும் சொல்றது இல்லை, வாங்கினதை பத்தியும் சொல்றது இல்லை, கொடுத்ததை பத்தியும் சொன்னதில்லை, பார்த்தவங்களை பத்தியும் சொல்றது இல்லை, பேசுனதை பத்தியும் சொல்றது இல்லை, எதையுமே சொல்றது இல்லை. சில வேளையில சிலருடைய துணிகரம் எங்க வந்துருதுன்னா, என் ஒய்ஃப் ரொம்ப இன்னசென்ட், எங்க ஹஸ்பண்ட் ரொம்ப இன்னசென்ட்னு நினைச்ச பிறகு நிறைய பேர் அதை வந்து அட்வான்டேஜா யூஸ் பண்றாங்க. அவங்க எப்பவுமே கண்டுபிடிக்க மாட்டாங்க, அவங்களை என்ன ரொம்ப நம்புவாங்க, அவங்களுக்கு என் மேல சந்தேகமே வராது, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, அது ஒரு பேக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. எப்பா மனைவியோ கணவனோ பேக்கா இருந்துட்டு போட்டோம், கடைசியில நம்ம வேடிக்கையா மாறிடக்கூடாது. ஆண்டவர் நம்முடைய குடும்பங்களை சுத்திகரிப்பாராக. உண்மை கேடான வாழ்க்கைகளால் ஆண்டவர் கொடுக்கிற சந்தோஷத்தை இழந்துடக்கூடாது. உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனிதர்கள் பாக்கியவான்கள். இன்றைக்கு அந்த சத்தியத்துல நடக்க எங்களுக்கு கிருபை தாரும். எனக்கு தெரிந்தது போல நான் சொல்லுகிற வார்த்தைகள் எனக்கு தெரியும், ஒருவேளை எல்லாருக்கும் இது பொருந்தாம இருக்கலாம். ஆனா ஆரோக்கியமா இருக்கிறவங்களுக்கு மருத்துவம் தேவையில்லை, வியாதிப்பட்டவனுக்கு தான் வைத்தியம் தேவை. இங்க இருக்கிற 99 நீதிமான்களை தேடி ஆண்டவர் இன்னைக்கு இந்த பிரசங்கம் பண்ணல. மனம் திரும்ப வேண்டிய ஒரு பாவிக்காக இந்த செய்தி வந்துட்டு இருக்கலாம். ஆனா இன்றைக்கு ரட்சணிய நாள். ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபை அடையும்படி தைரியமா கிருபாசனத்தண்டைக்கு வாங்க, கர்த்தரண்டை சேருங்க. குடும்பங்களை தேவனுக்கு பிரியமாய் நடத்துவோம். கர்த்தருடைய சந்தோஷத்தை பெற்று நம்முடைய வாழ்க்கை துக்கத்தோடு வாழாதபடி, துக்கத்தோடு முடியாதபடி மகிழ்ச்சியாக வாழ்ந்து மகிழ்ச்சியோடு முடிய கர்த்தர் கிருபை தர ஜெபிக்க போறோம். திரும்பவும் ஒரு முறை கணவன் மனைவியா ஒருத்தரை ஒருத்தர் நேரா பார்த்து ரெண்டு கரங்களை பிடித்து ஜெபம் பண்ணுவோம். சிம்சோனுடைய ஒரு குணம் கூட எங்களுக்குள்ள வேணாம் ஆண்டவரே, எங்களை முழுவதும் சுத்திகரியும், எங்களை கழுவும் ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்தும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.